வணக்கம் ஜி கே அஸ்ட்ரோவின் இன்று மாலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம் இன்றைய தேதி டிசம்பர் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இன்றைய கிழமை புதன் இந்நாளிற்கான ராசிமேஷம் இந்நாளிற்கான நட்சத்திரம் அசுவினி இரண்டாம் பாதம் இன்றைய திதி ஏகாதசி இன்றைய யோகம் வரியான் இன்றைய கரணம் பத்திரை இன்றைய ராசி கன்னி ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும் மேஷம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் தனுசு மீனம் அசுவினி நட்சத்திரங்களில் செய்யும் சுப சுபகாரியங்கள் பூமுடித்தால் கற்பாதானம் விவாகம் அன்னபிராசனம் பெயர் சூட்டல் உபநயனம் குதிரை வாங்குதல் வேத வேதசாஸ்திராபியாசம் நூதன ஆடையாபரணம் வாங்குதல் பூணுதல் பட்டாபிஷேகம் கிரகாரம்பம் சித்திரம் இரத்தினமிழைத்தல் பொன்னேர் கட்டல் விதை விதைத்தல் தென்னை பலா மா முதலிய விருட்சங்கள் வைத்தல் யாத்திரை செய்தல் கிரக பிரவேசம் பசுத்தொழுவம் கட்ட சமுத்திர யாத்திரை தானியம் வாங்க மாடு வாங்க இன்று மாலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி டிசம்பர் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இன்றைய கிழமை புதன் சூரியன் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் கேட்டை மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது சந்திரன் மேஷத்தில் இருக்கிறது மற்றும் அசுவினி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது செவ்வாய் கடகத்தில் இருக்கிறது மற்றும் பூசம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது புதன் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் அனுஷம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் ரோகிணி நான்காம் பாதத்தில் இருக்கிறது சுக்கிரன் மகரத்தில் இருக்கிறது மற்றும் திருவோணம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது லக்னம் ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் மிருகசிரிஷம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது மாந்தி விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் விசாகம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது இன்றைய நாள் ராசி பலன்